Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், அப்படியே செம்மையாக இருக்குது. இதை ரெடி பண்ணி நம்ம ஓவர் நைட் வச்சு தான் நம்ம போட போகிறோம். ஆனாலும் இந்த அளவுக்கு வந்து கலர் இருக்குமான்னு எனக்கே ஒரு ஆச்சரியம். அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் தரக்கூடிய hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், கை ஃபுல்லாக நான் அப்படியே வச்சு எடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது இந்த ஷாம்பு க்ரீம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இந்த hair dye இருக்கும். ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு பொருளை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான hair dye ரெடி பண்ண போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொருளும் அதே மாதிரி ஈஸியாக நம்ம சிம்பிளான ஒரு பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஓவர் நைட் வச்சு நம்ம எடுத்ததுக்கப்புறம் இப்படி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கையில் பிடிக்குது அப்படின்ட்டு. இதை அப்படியே நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்போ நல்ல மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகவே இருக்கும். செமையான ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, இப்போ வாங்க இந்த ஹேர் டையை நாம் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஓமவல்லி இலை வந்து கண்டிப்பாக நரைமுடி வந்து கருப்பாகுமான்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக கருப்பாகுங்க. எந்த ஒரு ஹேர் டையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே வந்து கருப்பாகாது. ஒரு டைம் அப்படிங்கிறத ஒரு 2 டைம் வந்து கண்டினியூவாக வந்து நீங்கள் பயன்படுத்துகிற போது தான் உங்களுக்கு முடி வந்து நல்லா கருப்பாகும். அதுக்கப்புறம் கேட்குறீங்க, உங்களுக்கு மட்டும் டெய்லி நீங்கள் hair dye போடுறீங்க, உங்களுக்கு வெள்ளை முடி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கரெக்டான கேள்வி தான். ஆனால் அது எதுக்காக அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு hair dye பயன்படுத்திட்டு அப்படியே நாங்கள் விடுறது இல்லைங்க. திரும்பவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வீடியோவுக்கு நான் ட்ரை பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து அந்த கலர் நீடிக்கிறது இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு முடிக்கு தலைமுடிக்கு எது வந்து செட் ஆகுதோ அந்த hair dye வந்து யூஸ் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஒரு 3 மாதமாவது ஒரே hair dye யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து தொடர்ந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். இன்றைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு கற்பூரவள்ளி இலைகளை வச்சு ஒரு செமையான ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது நல்லா 100% ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியதுங்க. இதை நீங்கள் போட்டு 1 மணி நேரம் இருந்ததுக்கப்புறம் எவ்வளோ வெள்ளை முடி இருந்தாலும் நீங்கள் வந்து முடியில் அப்ளை பண்ண செகண்டில் நீங்கள் அப்படியே அலசி பார்க்குறப்போ நல்லா முடி வந்து கருமையாக இருக்கும். இது ரெண்டாவது ஸ்டெப்பு வந்து நீங்கள் போடுறப்போ டோட்டல் முடியும் நல்லா சேஞ்ச் ஆயிரும். செம்மையான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இன்றைக்கி வந்து கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்துருப்பீங்க எவ்வளோ பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. சரி வாங்க இந்த இலையை வச்சு நம்ம எப்படியெல்லாம் ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு 3 பொருள் தான் இந்த அளவுக்கு வந்து பிளாக் கலர் கொடுத்துருக்கு. செம்மையாக இருக்குது. இப்போ வாங்க ஒரே ஒரு தடவை இந்த கற்பூரவள்ளி இலையை நீங்கள் ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் நல்லாயிருக்கும். சரி இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 10-15 omavalli இலையை நல்லா கழுவிடுங்க. சில பேர் ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர் பக்கம் எப்படி சொல்கிறாங்களோ அப்படி தான். இது வந்து நான் ஒரு 10 இலைக்கு மேலே இந்த கற்பூரவல்லியை எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் அப்படியே போடாமல் நல்லா தண்ணியில் அலசிடுங்க. அலசிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பொடுசாக வந்து கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சீக்கிரம் வந்து நல்லா அரைப்படும். அதனால் கண்டிப்பாக ஒரு 10-15 இலைக்கு பக்கம் எடுத்துக்கோங்க.
இப்போது ஒரு 10 இலைக்கு மேலே வந்து நம்ம பிச்சு போட்டாச்சு. இது கூட நம்ம ஒரே ஒரு பொருள் செம்பருத்தி பூ, இதையும் நல்லா அலசிக்கோங்க. அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த பூவோட இதழ்கள் மட்டும் நீங்கள் இதில் பிச்சு போட்டுக்கோங்க. இதோட அந்த வழுவழுப்பு தன்மை இருக்குது இல்லைங்களா, செம்பருத்தி இலையும் சரி இந்த செம்பருத்தி பூவும் சரி, இந்த வழுவழுப்பு வந்து நம்ம தலையில் அந்த மெலனின் வந்து கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்து முடியை வந்து எப்போவுமே கருமையாக வச்சுக்கும். முடியை நல்ல ஒரு சில்கி ஹேராக இருக்கும். ட்ரையாக இருக்கிறத கூட முடி வந்து நல்ல ஒரு சில்கி ஹேராக கொடுக்கும். 10 பூ அளவுக்கு செம்பருத்தி பூ வந்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நான் தண்ணியில் அலசிட்டேன், அதனால் இந்த இதையை மட்டும் நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு இப்படி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10-15 பூவே வந்து போடுறேன். ஆனால் நீங்கள் இன்னொன்று கேட்பீங்க, செம்பருத்தி பவுடர் சேர்க்கலாமாக்கான்னு. ஆனால் எப்போவுமே ஒரு ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குற பொருளுக்கு இருக்கிற ரிசல்ட் வந்து பொடிக்கு வந்து கிடையாதுங்க. அதனால் முடிஞ்சால் இந்த பூவை எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் செம்பருத்தி பவுட்ரு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து பாருங்கள் ஒரு 10-15 பூக்கு மேலே வந்து சேர்த்துட்டேன். இப்போ இதை நான் தண்ணி விட்டு இதை நல்லா அரைக்க போகிறேங்க. ஒரு காட்டை ஏற்கனவே வந்து இந்த ஓமவல்லி இலை வந்து தண்ணி பதம் இருக்கும், அதனால் கம்மியாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா ஜம்முன்னு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஃபில்ட்ரெல்லாம் பண்ண போகிறது கிடையாதுங்க. கண்டிப்பாக நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறதில்ல. அதனால் நீங்கள் வந்து அரைக்கிறப்போ இந்த மாதிரி நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இது ஓமவல்லி இலை வந்து உங்களுக்கு திப்பு திப்பாலாம் வராது. அதே மாதிரி செம்பருத்தி பூ நல்லா வலுவலுன்னு போயிடும். தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு எந்த டிஸ்டர்பும் இருக்காது. கண்டிப்பாக அளவாக தண்ணி விட்டு இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா திரும்ப அரைப்படலைனாலும் திரும்ப ஒரு 2 சுற்று விட்டிங்கன்னா நல்லா அரைப்பட்டுரும். இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு பாத்திரம் உபயோகிச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம சேர்த்துடலாம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து நல்லா அரைப்பட்டிருக்குன்ட்டு. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஓமவல்லி இலை வந்து பார்த்திங்கன்னா தலையில் நீர் கோர்க்கிற பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து இது கூட நம்ம ஒரே ஒரு பொடி வந்து சேர்க்க போகிறோம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ பவுடர். இண்டிகோ பவுடர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவரி இலை பவுடர். உங்களுக்கு இந்த அவரி இலை வந்து ட்ரையாக இருக்குதுக்கா, எங்களுக்கு ஒத்துக்காதா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஹென்னா பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க, மருதாணி அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் அவரி இலை சேர்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ எவ்வளவு வெள்ளையாக இருந்தாலும் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக மாறும். அதே மாதிரி எங்களுக்கு மருதாணி போட்டு போட்டு சிகப்பு கலரில் இருக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க வந்து இந்த hair dye வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப ஒரு நொடியில் உங்கள் முடியெல்லாம் கருமையாக மாறிடும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி போட்டு போட்டு எங்கள் முடியெல்லாம் சிகப்பாயிருச்சுன்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்கு மெயினாக இந்த வீடியோ அவங்களுக்காக கூட சொல்லிக்கலாம் நம்ம. ஏன்னா அந்த ரெட் கலரில் இருக்கிற முடியில் நீங்கள் இந்த hair dye வந்து அப்ளை பண்ணுறப்போ ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு கழுவுனீங்க, நல்லா அலசுனீங்க அப்படின்னா உங்கள் முடி டோட்டலாக வந்து கருப்பாயிரும். இது நேச்சுரலாக ஒரு 100% உண்மையான ஒரு ஹேர் டையை கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை வந்து நல்லா என்னென்னா நல்லா மிக்சிங் பண்ணணுங்க, கட்டி இல்லாமல் ஒரு ப்ரெஸ்ஸு மாதிரி வச்சுட்டு இதை நல்லா வந்து ஒரு ப்ரெஷ்ஷு மாதிரி வச்சு நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து அந்த அவரி பொடியும் வந்து இதில் நம்ம சேர்த்து வரும். இதானா நம்ம அப்போவே வந்து நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. இந்த இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓவர் நைட் வந்து ரெடி பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து அந்த அவரி இலை பொடியும் செம்பருத்தி எல்லாமே வந்து ஒன்று சேர்றப்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இதில் நீங்கள் பீட்ரூட்டு கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காப்பி தூள் அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இது எதுவுமே சேர்க்காமையே உங்கள் முடி வந்து கருப்பாகும் அப்படின்னா இந்த 3 பொருளே போதும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஓகேங்களா? இதை கலந்து விட்டுட்டு நீங்கள் ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நீங்கள் அடுப்பில் வைக்க வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம். டக்குன்னு ஹேர் டைக்கு இதை மூடி வச்சுட்டு நீங்கள் காலையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இந்த கடாய் என்ன கலரில் இருக்கோ இரும்பு கடாய் அதே கலரில் வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக மாறிடும். ஏன்னா அந்த ஓமவல்லி கற்பூரவல்லி இலையில இருக்கிற அந்த காரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரி இலையும் சேர்த்து வரப்போ நல்லா பிளாக் கலர் சூப்பராயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த செம்பருத்தி பூவோட எஃபெக்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹேர் டையை நல்லா பிளாக் கலரில் கொடுத்துருக்கும். நான் முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த மாதிரி கலரில் இருந்துச்சு அப்படின்னு. இப்போ இதை வந்து நம்ம ஓவர் நைட் வந்து மூடி வைக்க போகிறோம். இதில் நீங்கள் ஒன்று பண்ணலாம். எங்களுக்கு வந்து அவரியில் சேராதுக்கா அப்படின்னா ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுருங்க. நான் வந்து அப்ளை பண்ணுறப்ப புழிஞ்சு அப்ளை பண்ணுவேங்க. நீங்கள் இப்போவே வேணாலும் இதில் புழிஞ்சு விட்டுறலாம். புழிஞ்சு விட்டுட்டு இதை நீங்கள் அப்படியே வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைஸுக்கு இந்த அளவுக்கு இருக்கணும் மூடி. ஏன்னா டைட்டாக காற்று போகாமல் இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக இப்படியே ஊற விட்டுருங்க. காலையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இடையில கூட நீங்கள் எடுத்து பார்த்துட்டு கூட நல்லா கலந்து வச்சுருங்க. வச்சுட்டிங்க அப்படின்னா காலையில் கரெக்டாக இன்றைக்கி ஒரு நைட்டு ஒரு 7 மணிக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா அதே டைமில் காலையில் ஒரு 7 மணிக்கு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது கலர் வந்து செம்மையாக மாறி இருக்கும். கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். இது இப்போ காலையில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ இதை அப்படியே நம்ம ஊற விட்டுறலாம். ஓகேங்களா? ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஓவர் நைட் வந்து நம்ம மூடி வச்சுருந்தோம் இல்லையா, இது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்கள் கலரு எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு. மாறினது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு லைட்டாக நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் கலர் நல்லா நிற்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செம்பருத்தி பூ இருக்கிற அந்த வழுவழுப்பு தன்மை இருக்குது இல்லைங்களா, செம்பருத்தி இலையிலையும் அந்த செம்பருத்தி பூவுலேயும் வந்து அந்த வளவளன்னு ஒரு வழுவழுப்பு மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம முடியில் இருக்கிறப்போ அந்த நரைமுடியை டோட்டலாக வராமல் சூப்பராக கட்டுப்படுத்தி கொடுக்கும். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ வந்து இது நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.